இந்த உலக வாழ்வில் சோதிக்கப்படுவதும் சிரமங்களுக்கு உட்படுத்தப்படுவதும் அல்லாஹுடைய அருக்கொடை யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களைத்தான் அல்லாஹ் சோதிப்பார் அல்லாஹுவால் நேசிக்கப்படவில்லை என்றால் அவர்கள் நிம்மதியோடு இந்த உலகத்திலே வாழலாம் அல்லாஹ் பிரபுலாரமின் சோதனைகளை கொடுத்தால் மட்டுமே மிகப்பெரிய வெகுமதியான சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் ஜன்னத்தில் சிறுதோசி அல்லாஹ் கொடுக்க வேண்டும் ஜன்னத்தில் ஃபிர்தோசை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்றால் சோதனைகளையும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் இன்னல்களையும் இந்த உலக வாழ்வில் அனுபவித்து அதன் அதன் மூலமாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தால் மட்டுமே ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான் குர்ஆன் சொல்கிறது அல்லாஹ் முக்மீன்களுடைய உயிரை அவர்களுடைய செல்வத்தை சொர்க்கத்திற்கு பகாரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான் என்று அப்படி என்றால் உயிர்களையும் செல்வத்தையும் அர்ப்பணித்தால் மட்டுமே அல்லாஹ் ரொம்ப காலமின் அந்த சொர்க்கத்தை சொர்க்கவாதிகளாக அவர்களை மாற்றுவான் சோதனை வருகிறது சிரமங்கள் வருகிறது கஷ்டங்கள் வருகிறது இன்னல்கள் வருகிறது என்றால் அல்லாஹிடத்திலே உறுதியை கேட்டு தைரியமாக அதை முன்னெடுத்து செல்லுங்கள் அதன் மூலமாக அல்லாஹ் கொடுக்கின்ற வெகுமதிகள் மறுமையில் பெரியது